அனைவருக்கும் சோஸ்திரம், காலை வணக்கம். மறுபடியும் இந்த காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னொரு ஒரு ஆசீர்வாதமான நாளை கடவுள் நமக்கு தந்ததுக்காக அவருக்கு நாளும் நாம் சாட்சியுள்ளவர்களாக ஜீவிப்போம். வேதம் வாசிப்பதற்கு முன்பதாக ஜெபம் செய்வோம். எங்கள் கண்மலையும் மீட்பருமாகிய தேவனே, இந்த நல்ல காலை பொழுதுக்காக உமக்கு சோஸ்திரம் அப்பா. வேதத்தை வாசித்து தியானிக்க போகிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு இருந்து வழி நடத்தும். உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் புரிந்து கொண்டு விளங்கிக் கொண்டு நடக்கத்தக்க இயேசுவின் வழியாகவே நாங்கள் கேட்கிறோம் ஜீவனுள்ள பரம்பிதாவே, ஆமென். இந்த நாளிலும் நாம் 1 நாளாகமம் 26வது அதிகாரம் 1-32வது வசனம் வரை வாசிக்கப் போகிறோம். 1 நாளாகமம் 26வது அதிகாரம் 1-32 வரை. வாசற்காக்கிறவர்களின் வகுப்புகளாவன: கோராக்கியர் சந்ததியான ஆசாப்பின் புத்திரரிலே கோரேயின் குமாரன் மெஷெலேமியா என்பவன். மெஷெலேமியாவின் குமாரர் மூத்தவனாகிய சக்காரியாவும், எதியேல், செபாதியா, யதேனியேல், ஏலாம், யோகானான், எலியோனாய் என்னும் 2ஆம், 3ஆம், 4ஆம், 5ஆம், 6ஆம், 7ஆம் குமாரரும், ஓபேத் ஏதோமின் குமாரர் மூத்தவனாகிய செமாயாவும், யோசபாத், யோவாக், சக்கார், நிதேனியேல், அமியேல், இசாக்கர், பெயுல்தாயி என்னும் 2ஆம், 3ஆம், 4ஆம், 5ஆம், 6ஆம், 7ஆம், 8ஆம் குமாரருமே. தேவன் அவனை ஆசீர்வதித்திருந்தார். அவன் குமாரனாகிய செமாயாவுக்கும் குமாரர் பிறந்து அவர்கள் பராக்கிரமசாலிகளாய் இருந்து தங்கள் தகப்பன் குடும்பத்தாரை ஆண்டார்கள். செமாயாவுக்கு இருந்த குமாரர் ஒத்னியும் பலசாலிகளாகிய ரெபாயேல், ஓபேத், எல்சாபாத் என்னும் அவன் சகோதரரும் எலிகூவும் செமாக்கியாவுமே. ஓபேத் ஏதோமின் புத்திரரும் அவர்கள் குமாரரும் அவர்கள் சகோதரருமாகிய ஊழியத்திற்கு பலத்த பராக்கிரமசாலிகளான அவர்கள் எல்லாரும் 62 பேர். மெஷெலேமியாவின் குமாரரும் சகோதரருமான பராக்கிரமசாலிகள் 18 பேர். மெராரியின் புத்திரர் ஓசா என்பவனுடைய குமாரர்கள் சிம்ரி என்னும் தலைவனானவன். இவன் மூத்தவனாய் இராவிட்டாலும் இவன் தகப்பன் இவனை தலைவனாக வைத்தான். இல்க்கியா, தெபாலியா, சக்காரியா என்னும் 2ஆம், 3ஆம், 4ஆம் குமாரரானவர்கள். ஓசாவின் குமாரரும் சகோதரரும் எல்லாம் 13 பேர். காவல்காரரான தலைவரின் கீழ் தங்கள் சகோதரருக்கொத்த முறையாய் கர்த்தருடைய ஆலயத்தில் வாசற் காக்கிறவர்களாய் சேவிக்க இவர்கள் வகுக்கப்பட்டு தங்கள் பிதாக்களின் குடும்பத்தாராகிய சிறியவர்களும் பெரியவர்களுமாய் இன்ன வாசலுக்கு இன்னார் என்று சீட்டு போட்டுக் கொண்டார்கள். கீழ்ப்புறத்திற்கு செலேமியாவுக்கு சீட்டு விழுந்தது. விவேகமுள்ள யோசனைக்காரனாகிய சக்கரியா என்னும் அவன் குமாரனுக்கு சீட்டு போட்டபோது அவன் சீட்டு வடபுறத்திற்கென்று விழுந்தது. ஓபேத் ஏதோமுக்கு தென்புறத்திற்கும் அவன் குமாரருக்கு அசும்பீம் வீட்டிற்கும் சூம்பிமிற்கும் ஓசாவுக்கும் மண் போட்டு உயர்த்தப்பட்ட வழியும் காவலுக்கு எதிர்காவலும் இருக்கிற மேற்புறமான வாசலுக்கு சீட்டு விழுந்தது. கிழக்கே லேவியரான 6 பேரும், வடக்கே பகலிலே 4 பேரும், தெற்கே பகலிலே 4 பேரும், அசும்பீம் வீட்டண்டையில் இரண்டிரண்டு பேரும், வெளிப்புறமான வாசல் அண்டையில் மேற்கே இருக்கிற உயர்ந்த வழிக்கு 4 பேரும், வெளிப்புறமான வழியில் 2 பேரும் வைக்கப்பட்டார்கள். கோராக்கின் புத்திரருக்குள்ளும் மெராரியின் புத்திரருக்குள்ளும் வாசற் காக்கிறவர்களின் வகுப்புகள் இவைகளே. மற்ற லேவியர் ஆகியா என்பவன் தேவனுடைய ஆலயத்து பொக்கிஷங்களையும் பிரதிஷ்டையாக்கப்பட்ட பொருட்களின் பொக்கிஷங்களையும் விசாரிக்கிறவனாயிருந்தான். லாதானின் குமாரர் யார் என்றால், கெர்சோனியனான அவனுடைய குமாரரில் தலைமையான பிதாக்களாயிருந்த யெகியேலியும் யெகியேலியின் குமாரராகிய செத்தாமும் அவன் சகோதரனாகிய யோவேலுமே. இவர்கள் கர்த்தருடைய ஆலயத்து பொக்கிஷங்களை விசாரிக்கிறவர்களாயிருந்தார்கள். அம்ராயிமரிலும் இட்சாக்காரியரிலும் எப்ரோனியரிலும் உசியேலியரிலும் சிலர் அப்படியே விசாரிக்கிறவர்களாயிருந்தார்கள். மோசேயின் குமாரனாகிய கெர்சோமின் சந்ததியான செபுவேல் பொக்கிஷ பிரதானியாய் இருந்தான். எலியேசர் மூலமாய் அவனுக்கு இருந்த சகோதரரானவர்கள் இவன் குமாரன் ரெகாபியாவும் இவன் குமாரன் ஏசாயாவும் இவன் குமாரன் யோராமும் இவன் குமாரன் சிக்ரியும் இவன் குமாரன் சொலோமித்துமே. ராஜாவாகிய தாவீதும் 1000 பேருக்கு அதிபதிகளும் 100 பேருக்கு அதிபதிகளுமான பிதாக்களின் தலைவரும் சேனாதிபதிகளும் யுத்தத்தில் அகப்பட்ட கொள்ளைகளில் எடுத்து கர்த்தருடைய ஆலயத்தை பரிபாலிக்கும்படிக்கு பரிசுத்தம் என்று நேர்ந்து கொண்ட பொருட்களின் பொக்கிஷங்களை எல்லாம் அந்த செலோமித்தும் அவனுடைய சகோதரரும் விசாரித்தார்கள். ஞான திருஷ்டிக்காரனாகிய சாமுவேலும் கீசின் குமாரனாகிய சவுலும் நேரின் குமாரனாகிய அப்னேரும் செருயாவின் குமாரனாகிய யோவாப்பும் அவரவர் பரிசுத்தம் என்று நேர்ந்து கொண்ட அவனை அனைத்து சொலோமித்தின் கையின் கீழும் அவன் சகோதரர் கையின் கீழும் இருந்தது. இட்சாக்காரியரிலும் கெனானியாவும் அவன் குமாரரும் தேச காரியங்களை பார்க்கும்படி வைக்கப்பட்டு இஸ்ரவேலின் விசாரிப்புக்காரரும் மணியக்காரருமாய் இருந்தார்கள். எப்ரோனியரிலும் அசாபியாவும் அவன் சகோதரனுமாகிய 1700 பராக்கிரமசாலிகள் யோர்தானுக்கு இப்பாலே மேற்கே இருக்கிற இஸ்ரவேலின் மேல் கர்த்தருடைய எல்லா ஊழியத்திற்கும் ராஜாவின் வேலைக்கும் வைக்கப்பட்டார்கள். எப்ரோனியரில் எரியாவும் இருந்தான். அவன் தன் பிதாக்களின் வம்சங்களான எப்ரோனியரில் தலைமையானவன். தாவீது அரசாண்ட 40ஆம் வருஷத்திலே அவன் தேடப்பட்ட போது அவர்களுக்குள்ளே கிலேயாத் தேசத்து எதிரேலே பராக்கிரம வீரர் காணப்பட்டார்கள். பலசாலிகளாகிய அவனுடைய சகோதரர் 2700 பிரதான தலைவராய் இருந்தார்கள். அவர்களை தாவீது ராஜா தேவனுக்கு அடுத்த சகல காரியத்திற்காகவும் ராஜாவின் காரியத்திற்காகவும் ரூபேனியரிலும் காத்தியரிலும் மனேசேயின் பாதி கோத்திரத்தின் மேலும் வைத்தான். ஆமேன். இந்த 26வது 1 நாளாகமம் வாசற் காக்கிறவர்களை குறித்து பேசப்படுகிறது. இப்படியாக கடந்த கடந்த அதிகாரத்துல நாம் இசை வாசிக்கக்கூடியவர்கள், அதற்கு முன்பதாக ஆசாரியர்கள் யாரு, இப்படியாக நம்ம பார்த்தோம். இந்த அதிகாரம் வாசற் பாதுகாவலர்களை குறித்து பேசுகிறது. ஆங்கிலத்துல கேட் கீப்பர்ஸ் அல்லது டாக் கீப்பர்ஸ் என்று சொல்வார்கள். இவர்கள் மற்ற பொறுப்புகளை காட்டிலும் குறைத்து மதிப்பிட முடியாது. இவர்களுடைய பொறுப்பு மிக மிக முக்கியமான ஒரு பொறுப்பு. இவர்கள் ரெண்டு பொறுப்பை ஏந்திருக்கிறார்கள். ஒன்று, நடைமுறையில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு, வெளிப்புறமான பாதுகாப்பு, வாசலை பாதுகாக்க வேண்டும். யாரும் அனாவசியமாக அத்துமீறி உள்ள வந்துடக்கூடாது. தேவாலயத்தின் வாசலை பாதுகாக்க வேண்டும். இரண்டாவது பொறுப்பு ஆன்மீக பொறுப்பு, ஆவிக்குரிய பொறுப்பு. அது என்ன பொறுப்பு? ரொம்ப கவனமா நம்ம இந்த வாசற் பாதுகாவலர்களின் பொறுப்பை நம்ம பார்த்தோம்னா, இவர்கள் ஒவ்வொரு நுழைவாயிலும் அந்த ஆசரிப்பு கூடாரத்துல, அந்த தேவாலயத்துல ஒவ்வொரு நுழைவாயிலும் இவர்கள் ஜாக்கிரதையாக பாதுகாக்க வேண்டும் அந்த தேவாலயத்தை. தேவாலயத்திற்கு அப்பாற்பட்டு பண்டசாலைகள் இருந்தது. அதாவது இந்த பொருட்களை, தேவாலயத்தின் பொருட்களை, பொண்ணு, இப்படியாக நிறைய பொருட்கள் இருக்கும்ல, இதை வைப்பதற்கு இந்த ஸ்டோர் ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க, அதையும் இவர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எதற்கு? தேவாலயத்திற்குள்ள யாருமே அத்துமீறி வந்துடக்கூடாது.
அத்துமீறி வந்துட்டாங்கன்னா, ஏன்னா ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ள யார் மாத்திரம்தான் போக முடியும்? பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ள ஆசாரியர்கள் மாத்திரம்தான் போக முடியும். மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள பிரதான ஆசாரியர் மாத்திரம்தான் போக முடியும். அப்படி அவர்களை இவர்கள் தான் போக வேண்டும், இவர்கள் தான் அங்க காரியங்களை செய்ய வேண்டும் என்று அவர்கள் மிகவும் ஜாக்கிரதையாக மற்ற ஜனங்கள் அது உள்ள வந்துட்டாங்கன்னா அவர்கள் சாகடிக்கப்பட வேண்டும். அப்ப அவர்கள் அத்துமீறி உள்ள வந்துடக்கூடாது, துணிகரம் கொண்டு உள்ள வந்துடக்கூடாது. அப்படியாக வந்துட்டாங்கன்னா அவங்க மரித்து போவார்களே என்று அவர்கள் தேவாலயத்தின் பரிசுத்தத்தையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஜனங்களின் பாதுகாப்பு, துணிகரமா வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர்களையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். பாருங்க எவ்வளவு முக்கியமான பொறுப்பு. அதுக்கப்புறம் இந்த ஆசாரியர்கள் 2 அதிகாரங்களுக்கு முன்பதாக பார்த்தல, நிறைய ஆசாரியர்கள் இருந்தார்கள், லேவியர்கள். அவர்களுக்கு பொறுப்புகள் போடப்பட்டது. 24 சர்க்கிள்னு சொல்லி அவர்களுக்கு போடப்பட்டது. அப்ப அவர்கள் நிறைய ஆசாரியர்கள் ஆசாரிய ஊழியர் செய்வதற்காக இருந்தபோது அவர்கள் ஒரு நபர் ஒரு வாரம் அப்படின்னு என்னது சேவை செய்வதற்காக ஷெட்யூல் போடப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில இந்த ஆசாரியன் தான் வந்து செய்யறாரா, அந்த பொறுப்பும் இவர்கள் கவனமாக பார்த்து அவரை அனுமதிக்க வேண்டும். உள்ள எந்த ஆசாரியன் அந்த நாட்களில சேவை செய்யணும் உள்ள அந்த ஷெட்யூலை இவர்கள் பார்த்து அவர்களை தான் உள்ள அனுமதிக்கணும். இந்த கேட் கீப்பர்ஸை பத்தி நிறைய காரியங்கள் வேதாகமத்துல நம்ம படிச்சா தெரிந்து கொள்ளலாம். இவர்கள் பொறுப்பு ரொம்ப முக்கியமான பொறுப்பு. அது மாத்திரமில்ல, இந்த ஆராதனை முறையிலையும் சரியா இவர்கள் செய்வதையும் இவர்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமா? பலிகள் சரியாக நடக்குதா? ஆராதனை முறைகள் சரியா இருக்கா? பாடல்கள் சரியா நடக்குதா? துதிகள் சரியா இருக்கா? சங்கீதங்கள் சரியா இருக்கான்னு சொல்லிட்டு இவர்கள் எல்லாவற்றையும், அதுதான் நான் சொல்றேன், ஆவிக்குரிய பாதுகாப்பும் இவர்கள் ஜாக்கிரதையாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். வாசல் பாதுகாப்பும் இவர்கள் பத்திரமாக, வெளிப்புறமான பாதுகாப்பும் இவர்கள் பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் இவர்களுடைய மிக முக்கியமான பொறுப்பு. நிறைய நேரங்கள இந்த பொறுப்பை ஒரு சிலர் குறைத்து மதிப்பிடுவார்கள்.
வாசற்கா செக்யூரிட்டி தானே, இந்த மாதிரி நம்ம மொழியில சொல்லுவாங்க. கிடையாது. இது அதையும் தாண்டி மிகவும் முக்கியமான ஒரு பணி. அவர்களுடைய பணி பரிசுத்த நடைமுறை எல்லைகளை உள்ள சாதாரண ஜனங்களுக்கு உணர்த்துவதற்காக இவர்கள் நியமிக்கப்பட்டார்கள். இதுதான் பரிசுத்த காரியம், இது பரிசுத்த குறியது, இதை நீங்கள் தாண்டி வரக்கூடாது, இவைகளை நீங்கள் செய்யக்கூடாது. இப்ப சில நேரங்களில் ஒரு சில துணிகரம் கொண்டு நீங்க பாத்தீங்கன்னா, நாதாப் அபியூ துணிகரம் கொண்டு ஆசாரியர்களாக இருந்த பொழுது துணிகரம் கொண்டு அந்நிய அக்கினி கொண்டு வந்தாங்களே, அதே போல அந்த மாதிரி நடந்துடக்கூடாது. இதுக்காக இந்த வாசற் பாதுகாவலர்கள் இருப்பார்கள். சங்கீதக்காரன் ரொம்ப அழகா இந்த வாசற் பாதுகாப்பை குறித்து மேன்மையாக சொல்லியிருப்பாரு. சங்கீதம் 84:10 நீங்க படிச்சீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும் அந்த வசனம். 1000 நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரு நாள் நல்லது, ஆகாமிய கூடாரங்களில் வாசமாய் இருப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில் காத்திருப்பதையே தெரிந்து கொள்வேன். என் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில். வாசற் பாதுகாப்பை ரொம்ப அழகா சங்கீதக்காரன் சொல்கிறார். இவர்கள் சாதாரணமான ஜனங்கள் கிடையாது, மிகவும் வல்லமையுள்ள ஜனங்கள், ஞானமுள்ள ஜனங்கள். இங்க நான் படிக்கிறப்ப ஒரு காரியத்தை வேத ஆராய்ச்சியிலிருந்து நான் பார்த்துக்கொண்டேன். நல்ல ஞானவான்களாக இவர்கள் இருந்தார்களாம். இவர்கள் ஒரு சிலர் பிற்பாடு அரசாங்கத்தில் பெரிய பெரிய பொறுப்புகளில் வைக்கப்பட்டார்களாம். முக்கியமா ஓபேத் ஏதோமை நம்ம பார்க்கிறோம். யார் இந்த ஓபேத் ஏதோம்? தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி 3 மாதம் அவர் வீட்டில் வைக்கப்பட்டதுல அவருடைய பிள்ளைகள் இங்க பெரிய பெரிய பொறுப்புல அமர்த்தப்பட்டார்கள். காரணம் என்ன? அவர் தேவனுக்கு உண்மையாக இருந்தார். இவர்களும் வாசற் பாதுகாவலர்களாக இருந்தார்கள் என்று நம்ம பார்க்கிறோம். கோராக்கின் புத்திரர்களும் மிராரியின் புத்திரர்களும் இந்த வாசற் பாதுகாவலர் பொறுப்புக்கு வைக்கப்பட்டார்கள்.
நீங்க பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு எப்படி இந்த பொறுப்பு, இவர்களும் நிறைய பேர் பொறுப்பு பகிர்ந்து கொடுக்கப்பட்டதுன்னா அவர்களுடைய பெயரை எழுதி சீட்டு போட்டு அவர்களுடைய பொறுப்பு பகிர்ந்து கொடுக்கப்பட்டதாக நாம் பார்க்கிறோம். பிற்பாடு இவர்கள் அதிகாரத்தில் ஒரு சிலர் நியாயாதிபதிகளாக கூட, நியாயம் விசாரிக்கக்கூடியவர்களாக கூட அமர்த்தப்பட்டார்கள் என்று நாம் இங்க பார்க்கிறோம். இவர்கள் அந்த தேவாலயத்தின் ஆராதனை முறைமைகளை நேரத்திற்கு சரியான ஆராதனை நடப்பதற்கு இவர்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமா? அதுக்கப்புறம் தேவாலயத்தின் பொக்கிஷங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். தாவீது நிறைய இடங்கள்ல போய் யுத்தம் மேற்கொண்டு அந்த ராஜ்யங்களை மேற்கொண்டுட்டு அதிலிருந்து கொண்டு வந்த நிறைய பொக்கிஷங்களை இவர்கள் பாதுகாப்பில் இருந்ததாக நாம் பார்க்கிறோம். இந்த பொறுப்பை ரொம்ப ஜாக்கிரதையாக தாவீது பகிர்ந்து கொடுக்கிறார். அவர்களுக்கும் எந்த ஒரு வேற்றுமை இல்லாதபடி, பெரியவன் சிறியவன் என்று இல்லாதபடி எல்லாருக்கும் சமசரியாக அந்த பொறுப்பை அவர் பங்கிட்டு கொடுக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். வாசற் பாதுகாப்பு பொறுப்பு. இன்னைக்கு நிறைய நேரங்களில் திருச்சபையில நீங்க இங்க பாத்தீங்கன்னா ஆசாரிய பொறுப்பு தான் திருச்சபைக்குள்ள போய் தேவாலயத்துக்குள்ள போயிட்டு தூபம் போடுறது பெரிய பொறுப்புப்பா என்று நீங்க நினைத்தீர்கள் என்றால், நேற்றைய அதிகாரத்துல இசையை குறித்து பார்த்தோம். அது எவ்வளவு முக்கியத்துவமா இருந்தது. இன்றைய நல்ல வாசற் பாதுகாப்பு அது எவ்வளவு முக்கியமானது. திருச்சபையில இது பெரிய பொறுப்பு, இது சிறிய பொறுப்புன்னு இல்லைங்க. எல்லாம் தேவனுடைய பார்வையில் சமம். ஒரு சில நேரங்கள்ல எல்ட்ரா இருக்கிறது தான் பெருசு. சர்ச்சு என்னது கிளீன் பண்ற வேலை, அது என்ன கிளீன் பண்றது தானே? கிடையாதுங்க, கிடையாது. எல்லாம் சமம் தேவனுடைய பார்வை. என்னுடைய குடும்பம், எங்க அப்பா எங்க அம்மா ஆரம்ப காலகட்டத்தில் திருச்சபையை நாங்கள் சுத்தம் செய்தவர்கள். தெளிந்தான் திருச்சபையில அங்க அந்த சர்ச்சு பின்னாடி தான் நாங்கள் இருந்தோம். அந்த சர்ச்சை நாங்கள் தான் சுத்தம் பண்ணோம்.
பாகண்டத்துல இருக்கும் பொழுது பாகண்டத்து சர்ச்சை நாங்கள் சுத்தம் பண்ணோம். அதுக்கப்புறம் நாங்கள் கேளுக்கு வந்தப்ப அப்பா ஊழியத்தை கேளுக்கு மாற்றியோன்னே அங்கே பிஜே சைனீஸ் சர்ச் அதை நாங்கள் சுத்தம் பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறம் ஜேபிக்கு மாற்றப்பட்டார் அப்பா ஊழியத்திற்காக, அங்கே அந்த சர்ச்சை நாங்கள் சுத்தம் பண்ணோம். இப்படியாக அந்த சுத்தம் பண்ண பொறுப்புகளை நாங்கள் எடுத்து செய்திருக்கிறோம். அங்கிருந்து தான் இன்று நான் அப்படியாக செய்து வந்து இன்று நான் பாஸ்டரா இருக்கிறேன். அதனால திருச்சபையில இது தாழ்ந்த வேலை, இது உயர்ந்த வேலைன்னு எதுவுமே இல்லை, எல்லாமே ஈக்குவல். அதுதான் புதிய ஏற்பாடுல நம்ம பார்க்கிறோம். சரீரத்துல கை எவ்வளவு முக்கியமோ கால் அவ்வளவு முக்கியம், கால் எவ்வளவு முக்கியமோ கண்ணு அவ்வளவு முக்கியம், வாய் முக்கியம். ஒவ்வொரு பகுதியும் அதோட யூனிக்னஸ் இருக்கு. ஒன்று இல்லைன்னா எப்படி ஒரு குறையா இருக்குமோ அதே போலதான் திருச்சபையில ஒவ்வொரு பொறுப்பும் மிகவும் முக்கியம். அதே போலதான் இங்க வாசற் பாதுகாவலரும் அவ்வளவு முக்கியமாக கருதப்பட்டார்கள். அவர்கள்னாலதான் அந்த தேவாலயம் பாதுகாக்கப்பட்டது, பொக்கிஷசாலை பாதுகாக்கப்பட்டது, ஆவிக்குரிய ஆராதனைகள் பாதுகாக்கப்பட்டது, நேர்த்தியாக நடந்தது என்று நாம் பார்க்கிறோம். கர்த்தர் இந்த நாளில நம்ம படித்த இந்த காரியத்தின்படி நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். எங்கள் கண்மலையும் மீட்பருமாகிய தேவனே, படித்த இந்த தேவ வார்த்தைகளுக்காக நன்றி. படித்தபடி நாங்கள் ஜீவிக்கவும் நடக்கவும் எங்களுக்கு கிருபை காட்டும். பாவ வழிகளை விட்டு பரிசுத்த வழிகளை நாங்கள் நடக்கவும், யாருக்குமே நாங்கள் தீங்கு செய்யாதபடி உண்மையாக வாழவும், மற்றவர்களை நேசிக்கவும் எங்களுக்கு கற்றுத்தாரும். இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகள் எங்கே சென்று வந்தாலும் உம்முடைய பாதுகாப்பின் கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும். இயேசுவின் வழியாகவே நாங்கள் கேட்கிறோம் ஜீவனுள்ள பரம்பிதாவே, ஆமென். கர்த்தர் ஒவ்வொரு ஆசீர்வதித்து பாதுகாத்து பலப்படுத்தி வழி நடத்துவாராக. இன்று நமக்கு ஓய்வு நாளுக்கு ஆயத்த நாள். முற்றிலுமா இந்த நாளில் நம்மை ஆயத்தப்படுத்தி நாளை 7வது நாள் சனிக்கிழமை ஓய்வு நாளை பரிசுத்தமாக ஆசரிப்போம். வேதம் சொல்லக்கூடிய அந்த ஓய்வு நாளை நாம் ஆசரித்து தேவனுக்கேற்ற வழியில நடப்போம். வாழ்க வளமுடன்.